Jai Sriram. Trend Bhakti viewers அனைவருக்கும் மார்கழி மாத ராசி பலன்கள். இந்த மார்கழி மாசத்துல நம்ம ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத இப்ப பார்க்க போறோம். கடகராசிக்கு மார்கழி மாத பலன்கள். உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தேழு தினங்களில் வருகிறது. அப்பொழுது நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம், இந்த கடகராசிக்கு வணங்கக்கூடிய தெய்வம் தென்குடி திட்டை என்று சொல்லக்கூடிய அற்புதமான தெய்வங்க. இந்த கோவிலை பத்தி சொல்லணும்னா சின்ன விஷயம், ஒரு செகண்ட் சொல்லிடுறேன், அப்புறம் ராசி பலன் சொல்றேன். சிவபெருமான் மீது ஒரு நாளைக்கு எத்தனை நாளிகைங்க? அறுபது நாளிகை. அறுபது நாளிகைங்கிறது எத்தனை நிமிஷங்க சார்? நாளிகை கணக்கெல்லாம் எவனுக்கு சார் தெரியுது? இருபத்தி நாலு நிமிடம், டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸு ஒரு நாளிகை. அப்படி அறுபது அறுபதா கூட்டினீங்கன்னா கரெக்டாக நம்மளுடைய டோட்டலாக இருபத்தி நாலு நேரத்துக்கு வந்துடும். அந்த ஒவ்வொரு இருபத்தி நாலு நிமிஷத்துக்கும் அந்த மேலே இருக்கிற கோபுரம் இருக்கு இல்லையா, அதுலேருந்து தண்ணி வந்து சிவபெருமான் மேலே அபிஷேகம் விழுகிற மாதிரி அற்புதமாக கட்டியிருக்காங்க கோயில். எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? நினைச்சாலே அவ்வளோ பெரிய விஷயம். நாங்கள் ஏன் சார் அந்த கோயிலுக்கு போகணும்? உங்கள் வீட்டில் யார் உச்சமாதனா? குரு பகவான். இப்போ சீக்கிரம் வரப்போறார், உங்கள் வீட்டுக்கு வரப்போறார். வரக்கூடிய அந்த குரு பகவானின் அருளை பெற்று கொண்டால் அங்கே குரு பகவானுக்கு அற்புதமாக இருக்கும். அந்த கோயிலை நீங்கள் போய் பார்க்கும் போதே குரு பகவான் அவ்வளவு சிறப்பாக இருக்கும். ஆனந்த திருநடனம் அப்படின்னு சொல்ற மாதிரி ஆனந்த குரு பகவான் அப்படின்னு சொல்லி அங்கே இருப்பார். அந்த குரு பகவானை பார்க்கும் பொழுது உங்களுக்கு வெற்றிகள் குவியும். பெரும்பாலும் கடகத்தில் இருப்பவர்கள் அரசியல்வாதிகளாக, தொழிலாளர்களாக, தொழில் செய்பவர்களாக, தொழிலில் வெற்றி பெறுபவர்களாக இருப்பார்கள். கடகராசியில பிறந்தவங்க நிறைய பேருக்கு ஜென்ம குரு வரும் பொழுது வேலையில் பிரச்சனை வரும், மனதில் பிரச்சனை வரும், குழப்பம் வரும், வருமானத்தில் தொய்வு ஏற்படும். சரி, அப்ப நீங்க என்ன பண்ணணும்? நேரா போய் குரு பகவானை வழிபடணும். சார் என்னால் அவ்வளவு தூரம் போக முடியாது, இங்கேயே ஏதாவது குரு பகவான், அவரவர்கள் ஊரில் இருக்கக்கூடிய குரு பகவானை தட்சிணாமூர்த்தியை வழிபடுவதனால் மிகச் சிறப்பான நல்ல பலன்களை அடையக்கூடிய மாதம் மார்கழி மாதம். உங்கள் தனாதிபதி உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருப்பதனால் கடன்கள் பல குறையும், வருமானத்தில் அதிகரிப்பு ஏற்படும். சொன்னவருக்கு சொன்னபடி ரீபேமெண்ட் சக்சஸா கொடுக்க முடியும். எப்பொழுதும் இல்லாத வருமான சிறப்பு உங்களுக்கு அதிகமா இருக்கும், நல்லா இருக்கும், கவலைப்படாதீங்க. இந்த மார்கழி மாதம் கடகராசிக்கு தனாதிபதி என்று அழைக்கக்கூடிய சூரிய பகவான் ஆறாம் இடத்தில் வெற்றி புன்னகையோடு அமர்ந்திருக்கிறார். ஆறாம் இடம் தான் எதிரி நாசம்ங்கிறான். ஒரு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த சூரிய பகவானை குரு பகவான் பார்ப்பது, குரு சூரியன் பார்வை, தந்தைக்கு உடல் நலனில் ஏற்பட்டு வந்த சில குறைகள் விலகும், மன நிம்மதியாக வாழக்கூடிய அமைப்பு ஏற்படும், உங்களுடைய பொருளாதார உயர்வு ஏற்படும். அடிக்கடி பெருமாள் ஆலயத்திற்கு சென்று வரக்கூடிய சில நல்ல விஷயங்களும் நடக்கும். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும்.
தடையில்லாமல் உங்களுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக நடப்பதற்கு குரு பகவானின் அருளை இந்த மார்கழி மாதம் முழுவதும் பிரார்த்தனை செய்து கொள்வது மிகச் சிறப்பு. விளையாட்டு வீரர்களுக்கு நல்ல பலன் கிடைப்பதற்கு இந்த சூரிய பகவானினுடைய அருள் நன்றாக இருக்கும். Trend Bhakti வியூவர்ஸ் அனைவருக்கும் இந்த மார்கழி மாத ராசி பலன்களை தெரிந்து கொண்டோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் nalla neram nagaraj, நங்கநல்லூர் மற்றும் கோவை. வணக்கம்.